ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. தனுசு ராசிக்கான ஆவணி மாத கோச்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கும்பத்திலே சனி மற்றும் ராகு இணைவு பெற்று நிற்கிறது. அதே நேரத்திலே அந்த சனியும் ராகுவும் சுப கிரகமான உங்களுடைய ராசிநாதனும் நான்காம் இடத்தின் அதிபதியான மீனத்தின் அதிபதி குரு தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானினுடைய பாக்கிய பார்வையும் இருப்பதனால் இந்த மூன்றாம் இடம்ங்கிறதை வந்து உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மூன்றாம் இடத்திலே சனியும் ராகுவும் இணைவு பெற்று நிற்பது உபஜயஸ்தான அமைப்பையும் பெற்று நிற்பது நல்ல யோக பலனை தரும். அதாவது வெற்றி அப்படிங்கிற ஒரு அமைப்பு, தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இளைய சகோதரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த மூன்று அமைப்புகளுமே சிறப்பான பலனை தரப்போகிறது. சிறப்பான பலன்னா இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல முன்னேற்றமான யோக பலன்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் தைரிய வீரியத்திற்கு குறைவு இருக்காது. இந்த தைரிய வீரியம்னா இது வரைக்கும் நீங்கள் எந்த காரணத்திற்காக யோசித்து பின்தங்கி இருந்தீர்களோ அவை அனைத்தையும் நீங்கள் வந்து தைரியத்துடன் இறங்கி அந்த காரியத்திலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பையும் தரும். அது உத்தியோகத்துக்கு முயற்சி செய்பவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கப்பெறும். அதாவது வெளிநாட்டு வெளி மாநிலங்கள், அதாவது இடம் விட்டு இடம் மாறி செல்லக்கூடிய ஒரு ப்ரொமோஷனோட டிரான்ஸ்ஃபர் என்று சொல்வார்கள் இல்லையா, இடமாற்றம், இதற்கெல்லாம் யாரெல்லாம் முயற்சி செய்தீர்களோ அவர்கள் அனைவருக்கும் இடமாற்றம், வீடு மாற்றம், நாடு மாற்றம் போன்ற நல்ல யோக பலனை தரும். அதாவது மூன்றாம் இடம்ங்கிறது வந்து சுப காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு யோக பலனையும் தரும். சுப காரியங்கள்னால் வீட்டில் இது வரைக்கும் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்த சுப காரியங்கள், உங்களுக்கு திருமண வயதாக இருந்து திருமண தடை தாமதம் இருந்திருந்தால் அந்த திருமணம் நடைபெறக்கூடிய யோக பலன். புதிதாக ஒரு வியாபாரம் தொடங்கணும் அல்லது ஒரு தொழில் தொடங்க வேண்டும் அல்லது புது வேலைக்கு இருக்கிற வேலையை விட்டு வேறு வேலைக்கு மாறணும்னு நினைக்கிறவங்க, அதாவது ஊதிய உயர்வு உத்தியோக உயர்வு கூட கூட இடமாற்றம் செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, அதாவது வேலை மாற்றம், அந்த அமைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக பலன் உண்டு. மேலும் வந்து வேலையாட்கள் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பார்கள். தாய் சம்பந்தப்பட்ட கவலைகளிலே இதுவரைக்கும் தேவையில்லாத மனக்குழப்பத்தில் இருந்தவர்களுக்கு அந்த மனக்குழப்பங்கள் மாறி தாய் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பாதிப்புகளும் மாறி தாய் நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அமைப்பையும் தரும். அதாவது இது வரைக்கும் நீங்கள் எந்த காரியத்திற்காக தேவையில்லாமல் மனக்குழப்பத்தில் இருந்தீர்களோ, தேவையில்லாத ஒரு பயத்தில் இருந்தீர்களோ, அவை அனைத்துமே மாறி உங்களுக்கு அந்த மனக்குழப்பமும் இருக்காது, பயமும் உங்களை விட்டு நீங்கக்கூடிய அமைப்பை தரும். மேலும் தொழில் மேன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. அது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் மேன்மை உண்டு, தொழிலிலும் மேன்மை இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் ராசிநாதனும் சுகஸ்தானாதிபதியுமாக குரு பகவான் வியாழ நோக்க பலத்துடன் ஏழாம் இடமான மிதுனத்தில் நிற்கிறாரு. நின்று உங்களுடைய ராசியும் சப்த பார்வை சப்தம பார்வையாக பார்ப்பது ஒரு யோகம். அதே நேரத்தில் இந்த நான்கின் அதிபதியுமாக இருக்கிறதுனால சுகத்திற்கு குறைவு இருக்காது. வீடு மனை வாகன யோகங்கள் உண்டு, வாகன விருத்தி உண்டு, கால்நடை விருத்தி உண்டு. கால்நடை வளர்ப்பு விற்பனையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அந்த கால்நடை வளர்ப்பு விற்பனையில் நல்ல யோக பலன் கிடைக்கும். வட்டி தொழில் செய்பவர்களுக்கு வட்டு தொழில் முடங்கியது அல்லது வட்டி வரல, அசலும் வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வட்டி தொழில் சிறப்பாக நடக்கக்கூடிய அமைப்பை தரும். அர்ச்சகர்களுக்கு யோக பலனை தரும். அதே நேரத்தில் இந்த வேத புத்தகங்கள் விற்பனை செய்யக்கூடியவர்களுக்கு வியாபாரம் சூடு பறக்கும். அதே நேரத்தில் நீதிபதி, மேலும் இந்த வக்கீல் தொழிலிலே இருப்பவர்கள், வங்கி மேலாளர்களாக பணிபுரிபவர்கள், இந்த தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குருவின் அமைப்பு உடைய இந்த தொழில் செய்பவர்கள், அதாவது ஒரு இனிப்பு பதார்த்த கடை அல்லது விற்பனை செய்பவர்கள், இது போன்ற தொழிலிலே ஈடுபட்டவர்கள் அனைவருக்குமே நல்ல யோக பலன் இந்த மாதத்திலே உண்டு. அதே நேரத்தில் உறவினர்கள், நண்பர்கள், சமூகத்தினரிடையே உங்கள் கௌரவம் கூடும். உங்கள் மனநிலையிலே இருந்த மனக்கவலைகள் மாறும். மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை அமையக்கூடிய யோக பலனை தரும். அதே போல் அட்டமஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன், உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானம் கடகம், கடகத்தின் அதிபதியான சந்திரன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ரிஷபத்தில் உச்சம் பெற்று நிற்கிறார். அப்போது நீதிமன்ற வழக்குகள், காரிய தடை, தாமதம், தடங்கல்கள், தாய் மாமனுடன் இருந்து வந்த பிரச்சனைகள், தாயாதிகளுடன் இருந்து வந்த கலக்கங்கள், கவலைகள், அதாவது தாயாதிகளுடன் இருந்து வந்த அது சொத்து பிரச்சனையோ அல்லது இடப்பிரச்சனையா வீடு பிரச்சனையா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவை அனைத்தும் மாறக்கூடிய யோக பலனையும் தரும். மாறி ஒன்றிணையக்கூடிய அமைப்பையும் தரும். அதாவது ஆயுதங்களாலும் மற்றும் இந்த பிரயாணத்தினாலும் சிறு சிறு விபத்துக்களை, காயங்களை சந்தித்தவர்களுக்கு அவை அனைத்தும் மாறக்கூடிய யோக பலனை தரும். மனநிலை தேவையில்லாத சிந்தனைகளை கொடுத்து தேவையில்லாத தொழிலில் இறங்கி இதுவரை ஏதாவது பண இழப்பு, தொழில் இழப்பு அல்லது வேலையை விட்டு நீங்கி வேலை இல்லாமல் நிற்பவர்கள், இவர்கள் அனைவருக்குமே மன அமைப்பு உங்களுக்கு நல்ல எண்ணத்தையும் உயர்ந்த சிந்தனையையும் நற்சிந்தனையையும் கொடுக்கும். அதன் மூலம் உங்களுடைய யோசனையாலும் சிந்தனையாலும் நீங்கள் நல்ல ஒரு வேலைக்கு சென்று சேரக்கூடிய யோக அமைப்பை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் மட்டுமல்ல, தொழில் வியாபாரம் செய்பவர்கள் வியாபாரத்தை விட்டு வேறு வியாபாரம் மாறலாம், வேறு தொழிலை ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே செய்த தொழில் நஷ்டத்தில் இருக்குது, அடுத்து வேறு தொழிலுக்கு மாறணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அதை ஆரம்பிங்க. உங்களுக்கு அந்த தொழில் முன்னேற்றம் இருக்கும், வியாபாரம் நல்ல சிறப்பாக நடந்து தன லாபம் குறைவில்லாமல் இருக்கும். அதே நேரத்திலே உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே குரு பகவான் நிற்பது உங்களுடைய உடன்பிறப்புகள் அல்லது உங்களுடைய புத்திரர்களுக்கு திருமண காரியம் கையை கைகூடக்கூடிய யோக அமைப்பையும் தரும். மேலும் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திலே சிம்மத்திலே சிம்மத்தின் அதிபதி சூரியன் ஆட்சி பெற்று நிற்கிறார். அதே போல மட்டுமல்லாமல் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னியிலே உங்கள் ராசிக்கு ஐந்தின் அதிபதியும் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டும் அதிபதியும், அதாவது உபஜயஸ்தானத்திலே கன்னியிலே செவ்வாய் பகவான் நிற்கிறது நல்ல யோக பலன். அப்போது நீங்கள் வெளிநாடு சம்பந்தமாக வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல யோக பலனை தரும். வெளிநாட்டு தொழில் அமையுமா அப்படின்னு காத்திருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்திலே வெளிநாட்டு தொழில் அமையும், வெளிநாட்டு உத்தியோகம் அமையும். ஏற்கனவே வெளிநாட்டிலே வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் நாடு விட்டு நாடு மாறணும், அடுத்த ஒரு உத்தியோகத்திற்கு இருக்கிற நாட்டிலிருந்து வேறு நாட்டிற்கு சென்று பார்ப்பதன் மூலம் நல்ல ஒரு ஊதியமும் நல்ல உத்தியோகம், அதாவது இதைவிட பதவி உயர்ந்த பதவி உள்ள உத்தியோகமும் கிடைக்கும் என்று முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த முயற்சி அனைத்துமே வெற்றியாக முடியும். காரணம், சனியும் ராகுவும் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடமான கும்பத்தில் இருக்கக்கூடிய யோகம். அதே நேரத்திலே பனிரெண்டின் அதிபதி உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடமான கன்னியிலே செவ்வாய் பகவான். இதன் மூலம் வெளிநாட்டு தொடர்புள்ள தொழில், அதாவது பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்வதோ அல்லது வேலைக்கு ஆட்களை அனுப்புவதோ இது போன்ற தொழில் செய்பவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல முன்னேற்றமான பலன் உண்டு. அது மட்டும் இல்லை, இங்கிருந்து நீங்கள் வந்து அனுப்பக்கூடிய பொருட்கள் அனைத்துக்குமே நல்ல உயர்ந்த லாபம் கிடைக்கப்பெற்று அதீத லாபம் கிடைக்கப்பெற்று அதன் மூலம் வாகன யோகம், வீடு மனை வாகனங்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய யோகத்தை தரும். அதாவது விவசாய நிலம், விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு, நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, அரசு அனுகூலம் பெற்ற தொழில் செய்பவர்களுக்கு, தங்க நகை தொழில் செய்பவர்களுக்கு, மேலும் தந்தை வழி குலத்தொழில் செய்பவர்களுக்கு, இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலனை தரும். அதே போல் இந்த ஆடு, மாடு, நாய், பன்றி போன்றவை வளர்ப்பு விற்பனையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு அதாவது விருத்தி இருக்கும். வியாபார விருத்தி, தொழில் விருத்தி சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கால்நடைகள் விருத்தி எதிர்பாராத அளவிலே விருத்தி ஏற்பட்டு நல்ல விலை போக பெற்று நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே நேரத்தில் மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் நல்ல யோக பலன் உண்டு. உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்திலே எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே தோல்வி இல்லாத வெற்றி, எடுத்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான பலன் தரக்கூடிய அமைப்பு. கணவன் மனைவி உறவிலே பிணக்கு, கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள், பிரிவினைகள் இருந்தவர்களுக்கு ஒன்றிணையக்கூடிய ஒரு அமைப்பு யோக அமைப்பை தரும். அந்த கருத்து வேறுபாடு மாறி இருவரும் ஒன்றிணைந்து ஒன்றாக நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையில் மகிழ்ச்சியான ஒரு அமைப்பை குடும்பம் நடத்தக்கூடிய அமைப்பு உண்டு. மேலும் கல்வியிலே இருப்பவர்களுக்கு கல்வி சிறக்கும். இந்த கல்வி அதாவது முதுகலை பட்டம், அது மட்டுமல்லாமல் ஆய்வு ஆராய்ச்சி கல்வி இதிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு ஆய்வு கல்வி, ஆராய்ச்சி கல்வி அனைத்துமே உங்களுக்கு சாதகமான முடிவை தரும். அதை முடித்து நீங்கள் பட்டம் பெறக்கூடிய அமைப்பையும் கண்டிப்பாக இந்த மாதத்திலே கிடைக்கப்பெறும். மேலும் இது இந்த மாதம் ஆவணி மாதம் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அனைத்து விதத்திலுமே யோக தரக்கூடிய காலமாக அமையப்போகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.